விஜய் இன்னைக்கு கொடி
கட்சி கொடி அறிமுகப்படுத்தியிருக்காரு, பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது குறித்து என்ன?
தமிழகம் இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான கொடிகளை பார்த்திருக்கிறது, நூற்றுக்கணக்கான தலைவர்களை பார்த்திருக்கிறது. ஒரு சிலர் வெற்றி பெறுகிறார்கள், ஒரு சிலர் அதில் வெற்றி பெறுவதில்லை. திரு விஜய் அவர்கள் நல்ல நடிகர். பொதுவா நம்ம ஊர்ல ஒரு காரியத்தை ஒருவர் துவங்குகின்ற பொழுது நாம் எல்லாருமே என்ன சொல்லுவோம்? நல்லபடியா நடக்கட்டுங்கன்னு வாழ்த்து சொல்லுவோம். அதுதான் நம்மளுடைய பாரம்பரியம். அந்த வகையிலே புதிதாக அரசியல் களத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒரு போட்டியாளராக, ஒரு சக அரசியல்வாதியாக அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எடப்பாடி பழனிசாமி முந்தா நாள் விமான நிலையத்தில் பேசும்போது அவங்க கொண்டு வந்த திட்டத்தை தான் இப்போ வந்து கோயம்புத்தூர்ல வந்து சிஎம் திறந்து வச்சுட்டு இருக்காரு, புதிதான திட்டங்கள் எதுவுமே கொண்டு வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோயம்புத்தூருக்கு அந்த மாதிரியான திட்டங்கள் இப்போ இருக்க சிஎம் கொண்டு வராரு.
கோயம்புத்தூருக்கு திறந்து வைக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா உக்கடம் மேம்பாலம் ஆகட்டும், இது எல்லாமே முந்தைய அரசாங்கத்துல அவிநாசி அத்திக்கடவு திட்டம் முந்தைய அரசாங்கத்துல அவங்க வந்து செயல்படுத்தின திட்டங்கள் தான். அதுல மாற்று கருத்து இல்லை. மேம்பாலங்கள், புதிதாக பாலங்கள் கட்டி இருக்கிறதெல்லாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வந்ததற்கு பிறகாக நிறைய அறிவிப்புகள் வந்திருக்கு. செம்மொழி பூங்கா, நான் வந்து அசம்பிளியில அதை பேசியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு நூலகத்தை கொடுக்க போறோம் அப்படிங்கிறதையும் கடந்த முறை சொல்லியிருக்காங்க. இவையெல்லாம் செயல்பாட்டிற்கு இவர்கள் 2 வருட காலத்தில் கொண்டு வருகிறார்களா என்பதை பார்த்து நாங்க பதில் சொல்ல முடியும்.
தொடர்ந்து வந்து இப்போ அதிமுகவினர் என்ன ட்ரெண்ட் பண்றாங்க அப்படின்னா, பாஜகவுக்கும் திமுகவுக்கும் இடையில ஒரு ரகசிய கூட்டணி இருக்கு அப்படின்றது. ஏன்னா நடப்பு சம்பவங்களை வந்து ஒரு முன்னாடி வச்சு அந்த மாதிரி ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அதிமுக தலைவர்கள் நிறைய பேர் அதை வெளிப்படையாவே சொல்லிட்டு இருக்காங்க.
எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணின்னு ஒரு கூட்டணி இருக்கு. நாங்க ஏதோ தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, அகில இந்திய அளவில் இன்று முதன்மையாக இருக்கக்கூடிய கூட்டணி, மத்தியில ஆட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி என்றால் அது தேசிய ஜனநாயக கூட்டணி. திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸோடு இணைந்து மற்ற கட்சிகளோடு சேர்ந்து யூபிஏ கூட்டணி வச்சிருக்காங்க. இதுல அரசாங்க நிகழ்வுகளை ஒரு கூட்டணி பார்வையில் பார்ப்பது தவறு. இதற்கு முன்பாக அதிமுகவோடு கூட்டணி இல்லாத காலங்களில் கூட எங்களுடைய மத்திய அமைச்சர்கள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க, நிகழ்ச்சியில கலந்திருக்காங்க. அரசாங்கத்திற்கும் அரசாங்கத்திற்குமான உறவு, அரசு நடைமுறைகளுக்கான உறவை அரசியலோடு பொருத்தி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்போ நீங்க அந்த விமான நிலைய விரிவாக்கத்துக்காக வந்து முதல்வரை போய் சந்திச்சீங்க. முதல்வர் என்ன சொன்னாங்க?
முதல்வர் என்ன சொன்னாருன்னா, நான் அவர் 9ஆம் தேதி கோயம்புத்தூர் வருகின்ற பொழுது அரசாங்க விழாவில் கோவை விமான நிலைய பிரச்சனை ரொம்ப வருஷமா கோயம்புத்தூரை பாதிக்கக்கூடிய பிரச்சனையா இருக்குது, இது பற்றி உங்களிடம் நான் பேச வேண்டும், எனக்கு நேரம் கொடுங்கள்னு கேட்டேன்.
அதற்கு பின்பாக எனக்கு முந்தா நாத்து தான் நேரம் கொடுத்தாங்க. ஆனால் நான் நேரில் பார்க்கின்ற பொழுது பிரதமர் சொன்னாரு, கோயம்புத்தூர்ல இருந்து வந்த உடனே அதிகாரிகளை அழைத்து பேசி அதில் என்ன சிக்கல் நீடிக்கிறது என்பதை தெரிந்து கொண்டு இப்போது நிலத்தை எந்த நிபந்தனையும் இல்லாமல் மத்திய அரசிற்கு நாங்கள் வழங்குவதற்கு தயார் என கடிதம் எழுதிவிட்டோம் அப்படின்னாரு. அதற்காக நான் நன்றி தெரிவித்தேன். ஏனென்றால் விமான நிலையம் என்பது விமான பயணத்தோடு நின்று விடுவதல்ல. இது விமானத்துல யாரோ வசதியானவங்க போறாங்க, அவங்களுக்கான வசதி அல்ல. விமான நிலையம் வந்தால் இங்கு லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு நாம் வேலை வாய்ப்பு கொடுக்க முடியும், புதிய தொழில்கள் இங்கு உருவாக்கப்படும். சுற்றுலா பயணிகள் வந்தால் அதையொட்டி கார் டிரைவர்ல இருந்து டாக்ஸி டிரைவர்ல இருந்து ஹோட்டல்ல இருந்து ஹோட்டல்ல வேலை செய்யக்கூடிய நபர்கள் வரைக்கும் இந்த மாதிரி எத்தனையோ நபர்களுக்கு இந்த பகுதியினுடைய பொருளாதார வளர்ச்சியில் பலன் கிடைக்கும். அதனால் இந்த விமான நிலையத்திற்கு இப்போவாவது அந்த நிபந்தனை விட்டுட்டு.